Welcome to Koppi Collection, Sitharkadu, Mayiladuthurai. நம்ம பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸில் நம்ம சில்ட்ரன்ஸ்க்கு ஒரு 8 வயசுக்கு மேலே உள்ள கலெக்ஷன்ஸ் நம்ம என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் நேற்று போட்ட வீடியோ வேறு டைப்பில் ஒன்று போட்டிருந்தோம். இப்போ வெஸ்டர்ன் டைப்பில் உள்ள கலெக்ஷன்ஸில் கண்டினியூஸாக நம்ம ஒவ்வொரு வீடியோ ஷார்ட் வீடியோவாக நம்ம பார்க்குற மாதிரி பார்த்துப்போம். இது வெஸ்டர்ன் டைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் டைப்பில் வரும், அட்டாச்சாக வரும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிங்கிள் இந்த ஸ்ப்ரில் மாதிரி வரும். இது இந்த கவுன்லேயே இது அட்டாச்சாக இருக்கும், வித் லைனிங் இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஸ்லீவ் வரும். இந்த பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் சொல்லுவோம்ல, அதை மாதிரி ஸ்லீவு வித் ஜிப்போட வரும். பின்னாடி நாட் வந்துடும். இது ஃபுல் இது பார்க்கணும்னா இப்படி வரும். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா 22 to 38 வரைக்கும் இருக்குது நம்மள்ட்ட இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, கலர்ஸ் டிஃப்ரென்ஸும் நிறையா இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரப்பர் மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு கலர் இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு ப்ரௌன் கலரில். ஸோ நான் இப்போ காட்டுறது வந்து 22லேருந்து சைஸ் இருக்குது அவைலபிள். நான் இப்போ காட்டுனது வந்து 32 சைஸு. இது ஒரு சைஸ். இது வந்து ஃபுல் ஸ்கர்ட் டைப்லேயே வந்துடும் உங்களுக்கு. அட்டாச்சாக வரும், ஃபுல் ஸ்கர்ட் டைப்பில் வரும். ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்டில் கொடுத்துருப்பாங்க மேலே. அது ஃப்ளார் வித் ஸ்டோனோட இருக்கும். அதேமாதிரி பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா லெஸ் தென் உங்களுக்கு 1000க்குள்ளே தான் வரும். 1000க்குள்ளே தான் வரும். ஏன்னா எக்ஸாக்டாக நான் ரிவீல் பண்ண முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி நாட்டு இதை மாதிரி வரும், இந்த டசல் டைப்பில் வரும். அதுமாதிரி ரியர்லேயும் பார்த்தீங்கன்னா நாட் வந்துடும். ஸோ இதுலேயே வந்து இன்னொரு ஒரு பெரியவங்கெல்லாம் போடுற மாதிரி கூட இருக்குது. ஒரு 20 அபவுட் 20 அதை மாதிரி ஏஜில் உள்ளவங்களும் போடுற மாதிரியும் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 34 சைஸு. 34 சைஸ் இது. சேம் பேட்டர்னு, ஃப்ரண்ட்டில் ஒர்க் மட்டும் மாறும் அதுக்கு இதுக்கும். ஸோ ஜார்ஜெட் டைப்பு. இதில் வந்து இந்த ஸ்லீவ் வந்து டபுள் ஸ்லீவாக இருக்கும். டபுள் ஸ்லீவாக இருக்கும், இந்த பட்டர்ஃப்ளை ஸ்லீவு.
ஸோ இந்த ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், தொடும்போதே தெரியும். எல்லாத்துலேயுமே உள்ள உங்களுக்கு லைனிங் கொடுத்துருவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே லைனிங் கொடுத்துருவாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1000க்கு 1000 ரூபாய்க்கு கம்மியாக தான் வரும். ஸோ வெளில ரேட்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் வெளில எடுக்கும்போது தெரியும் உங்களுக்கு. பட் நம்ம இருக்கிறத விட மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம். ஸோ இதுலேயும் நாட் வந்துடும் பின்னாடி. ஸோ இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. நேரில் ஷாப்புக்கு வாங்க. ஷாப்பில் வந்து இன்னும் நிறைய வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இந்த கலரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது, கலர் டைப்பில் இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நேரில் வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். இந்த பேட்டர்னில் தான் இருக்கும். ஸோ நேரில் வாங்க. நான் ஒன் பை ஒன்னாக நான் ஒவ்வொரு வீடியோவாக நான் உங்களுக்கு ஷார்ட் வீடியோவாக நான் போடுறேன், ரெகுலராகவே போடுறேன். தீபாவளி கலெக்ஷன்ஸ் போயிட்டே இருக்குது. நீங்கள் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். Thank you.